புரட்டாசி முதல் சனிக்கிழமை பெருமாளுக்கு பிடிச்ச மாதிரி லட்டு செய்யலாம். ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அதில் பாதி கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நம்ம பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ வாசனைக்கு கொஞ்சமாக பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு தனியாக இதை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துட்டு பாலில் தான் கலக்கணும். ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு பால் சேர்த்துட்டு எடுத்து பார்த்தா இந்த மாதிரி ட்ராப் ட்ராப்பாக வரணும். அதுதான் பக்குவம். இப்போ நம்ம ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நெய்யில் தான் பொரிக்கணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் பொரித்து தனியாக அந்த ஜீராவில் போட்டு வச்சு தாராளமாக முந்திரி திராட்சையை வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், இது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம லட்டு பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஊற வச்சுருக்க அந்த பூந்தியை இதில் சேர்த்துக்கோங்க. ஜீரா இல்லாமல் தனியாக எடுத்துகிட்டு வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை கல்கண்டு டைமண்ட் கல்கண்டு சேர்த்துட்டு நல்லா ஒரு மேஷர் வச்சு நல்லா நசுக்கிக்கோங்க. அவ்வளோதான், ஒரு ஒரு உருண்டையாக பிடிச்சி எடுத்தால் போதும். சூப்பரான பெருமாளுக்கு பிடிச்ச லட்டு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பெருமாளுக்கு புதுசாக செய்யணுன்னா இந்த மாதிரி பைனாப்பிள் பாயாசம் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துட்டு முந்திரி பருப்பை வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் சேமியா ஒரு கப் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துட்டு பைனாப்பிளையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க வதக்கி. இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க சேமியாவை சேர்த்துட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த கப்பில் நம்ம சேமியா எடுத்தோமோ அந்த கப்பில் பாதி கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி கொதி வந்ததுக்கப்புறம் வாசனைக்கு கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு வாட்டி மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. வதக்கி வச்சுருக்க பைனாப்பிளையும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஆஃப் கப் அளவுக்கு பைனாப்பிள் ஜூஸ். ஸ்டவ் ஃபுல்லாக ஆஃப் பண்ணிடணும். வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு சர்வ் பண்ணிங்கன்னா செம்மையாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட பைனாப்பிள் பாயாசம் சூப்பராக ரெடி ஆயாச்சு.
தொன்னையில் பிரசாதம் சாப்பிட யாருக்கு பிடிக்குமோ ஒரு ஐஃபை கொடுங்க. இன்றைக்கி நம்ம லெமன் ரைஸ் பார்க்கலாம். இது செம்ம டேஸ்டியாக இருக்கும். ரெண்டு டீஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு கடலைப்பருப்பு வேர்க்கடலை பருப்பு சேர்த்துட்டு இது நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு நாலு போல் பச்சை மிளகாயை உடச்சி சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு வாசனை போகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. ஆஃப் டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். வடித்து ஆற வச்ச சாதத்தையும் சேர்த்துட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு லெமனை இது மேலே பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும் போது லெமனோட ஃப்ளேவர் அப்படியே இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து வேக வச்ச கருப்பு கொண்டக்கடலையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி ஒரு வாட்டி மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. பெருமாளுக்கு பிடிச்ச லெமன் ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எந்த கோவிலுக்கு போனாலும் இந்த மாதிரி லெமன் ரைஸ் கொடுப்பாங்க, சக்கரை பொங்கல் கொடுப்பாங்க, வெண்பொங்கல் கொடுப்பாங்க, எல்லாமே கொடுப்பாங்க. உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்கும்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
தொன்னையில் சாப்பிட்ற ஒரு பிரசாதமே ஒரு அமிர்தம் தான். இன்றைக்கி நம்ம தயிர் சாதம் பார்க்கலாம். தயிர் சாதத்துக்கு ரெண்டு கப் அளவுக்கு வடித்து ஆற வச்ச சாதம் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா மசிச்சுக்கோங்க. நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம செய்யணும். அப்போ தான் பாலும் தயிரும் கம்மியாகும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு அப்படியே இருக்கும். ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு நல்லா மசிச்சுட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய், உளுத்தப்பருப்பு, கடலைப்பருப்பு, முந்திரி பருப்பு, கடுகு, சீரகம், பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ண பச்சை மிளகாய், இஞ்சி, ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த சாதத்தோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ காஞ்ச திராட்சையை ஒரு புடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கருப்பு திராட்சையை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா போதும். சூப்பரான தயிர் சாதம் ரெடி. இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கலாம். இன்னும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பெருமாளுக்கு பிடிச்ச மாதிரி தயிர் சாதம் ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இந்த மெத்தடில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் புளி சாதத்துக்கு பவுடர்லாம் சேர்க்குறோம். அப்போல்லாம் எதுவுமே சேர்க்க மாட்டாங்க. ஆனால் இதுதான் செம்ம டேஸ்டியாக இருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்துப்பாங்க. வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துட்டு கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சு வந்ததுமே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுமே ஒரு எலுமிச்சை சைஸ் புளியை கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது நல்லா கொதி வரட்டும். மஞ்சள்தூள், வெறும் மிளகாய்த்தூள், தனியாத்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன். அவ்வளோதான் மசாலா பொருட்கள் எதுவுமே சேர்க்க மாட்டாங்க. செம்ம டேஸ்டியாகவும் இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமேட்டா ஒரு ஆஃப் டீஸ்பூன் போல் வெந்தயத்தை பவுடர் பண்ணி சேர்த்துக்கணும். திருப்பி ஒரு ஆஃப் டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இறக்கிடணும். இது ரெண்டுமே நல்லா ஆறுனதுமே நம்ம கலர வேண்டியதான். இந்த நல்லெண்ணெய் ஃப்ளேவரோட இந்த புளி சாதம் அவ்வளோ டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி தான் செய்வாங்க. இப்போ தான் நம்ம வெரைட்டி வெரைட்டியாக பண்ணுறோம் பவுடர்லாம் போட்டு. ஆனால் இதுதாங்க டேஸ்ட்டு. யாருக்கு பிடிக்குமோ ஐஃபை கொடுங்க.